வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நாட்கள் 10 நடப்பு நிகழ்வுகள், அதில் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். டிசம்பர் மாதத்தில் கடைசி 10 நாள். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா கூட்டுக்குழுவோட தலைவர் யாருன்னா பிபி சௌத்ரி அவர்கள். இந்த குழுவில் மொத்தம் 39 பேர் இருக்காங்க. அதில் 27 பேர் லோக்சபாவை சேர்ந்தவங்க, 12 பேர் வந்து ராஜ்யசபாவை சேர்ந்தவங்க. ஐநா உலக தியான தினம் டிசம்பர் 21 வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த நாள் வந்து உத்தராயனோட தொடக்கமாக வந்து இருக்குது. ஐநா சர்வதேச நீதி கவுன்சிலின் தலைவர் அப்படின்றது உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி மதன் லோகோர் அவர்களை வந்து ஐநாவோட சர்வதேச நீதி கவுன்சிலின் தலைவராக வந்து நியமிச்சிருக்காங்க. 2023 காடுகளின் பரப்பளவு கணக்கெடுப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா 25.17% வந்து இந்தியாவில் வந்து காடுகளோட பரப்பளவு வந்து இருக்குது. இந்தியாவில் காடுகளின் பரப்பளவு அதிகம் கொண்ட மாநிலம் வந்து மத்திய பிரதேசம். The order of Mubarak ul Abi விருதை இந்திய பிரதமருக்கு வழங்கிய நாடு எதுனா குவைத். குவைத் வந்து இந்திய பிரதமருக்கு the order of Mubarak ul Abi அப்படின்ற விருதை வந்து வழங்கியிருக்காங்க. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவராக வந்து யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னா நீதிபதி வே ராமசுப்ரமணியம் அவர்களை வந்து நியமிச்சிருக்காங்க. சமீபத்தில் நிறையா மாநிலத்தில் இருக்க ஆளுநர்களை வந்து மாற்றிருக்காங்க. அவங்கள வந்து பார்ப்போம். ஆரிஃப் முகமது கான் பீகார், ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கர் அவர்கள் கேரளா, அஜய் குமார் பல்லா அவர்கள் மணிப்பூர், ஹரிபாபு கம்பம்பட்டி ஒடிஷா, முன்னாள் இராணுவ தலைமை தளபதி வி.கே. சிங் மிசோரம். இன்னுயிர் காப்போம் திட்டம், அதாவது இன்னுயிர் காப்போம் திட்டம் வந்து ஒருத்தவங்க வந்து அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா 48 மணி நேரத்துக்குள்ளே இருக்க சிகிச்சைக்கு கவர்மெண்ட் வந்து 1 லட்சம் வரைக்கும் அதோட செலவை வந்து ஏற்றுக்கிறோம். இப்போ அந்த திட்டத்தின் கீழே 2 லட்சம் வரைக்கும் அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. வெம்பக்கோட்டை அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குது. மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணி வந்து நிறைவு பெற்றிருக்கு. பார்க்கர் சோலார் அப்படின்றது நாசா வந்து 2018 சூரியனை ஆய்வு செய்கிறதுக்காக அனுப்பின ஒரு விண்கலம். இது வந்து முதன் முதல்ல சூரியனுக்கு அருகில் வந்து சென்றிருக்கு. எவ்வளோ கிலோமீட்டர் தொலைவில் வந்து போயிருக்கு அப்படின்னா சூரியனுக்கு 38 லட்சம் கிலோமீட்டர் தொலைவுக்கு வந்து போகுது. இதுதான் வந்து முதன் முதலாக மனிதனால் அனுப்பப்பட்டு சூரியனை நெருங்கிய ஒரு விண்கலம். மத்திய பிரதேசத்தில் வந்து நதிகள் இணைப்பு திட்டம் வந்து செயல்படுத்துகிறாங்க. கென் பெட்வா இந்த 2 நதிகள் வந்து யமுனை ஆற்றோட துணை நதிகளாக இருக்குது. இதில் 45,000 கோடி செலவில் வந்து இந்த 2 நதிகளையும் இணைக்கிறாங்க. 1980 தேசிய நதிகள் இணைப்பு திட்டத்தின் கீழே தான் வந்து இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படுறாங்க. சல்மான் ருஷ்டி அப்படின்ற ஒரு ரைட்டர் எழுதின 2 book, the Sanatic versus the knife memoir.
சீனா மிகப்பெரிய அணை திட்டம், சீனாவோட மிகப்பெரிய ஒரு அணை திட்டம் வந்து செயல்படுறாங்க. எங்கன்னா சாங்கே அப்படின்ற நதியில தான். அந்த நதி எது அப்படின்னா நம்ம பிரம்மபுத்திரா நதி தான் வந்து சீனாவில் இருக்கும்போது இந்த பேரில் வந்து இருக்குது. சுபோச்சித் பஞ்சாயத் திட்டம் அப்படின்றது வந்து கிராமங்களில் வந்து ஊட்டச்சத்தை வந்து மேம்படுத்துறதுக்காக தான் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தியிருக்காங்க. காகியேட் நடன விழா அப்படின்றது வந்து ஒடிசாவில் வந்து நடக்குது. 2024 வடகிழக்கு பருவமழை அதிக அளவு மழை பெற்ற மாவட்டம் எது அப்படின்னா நாகப்பட்டினம், 1187 மில்லிமீட்டர். புதுமை பெண் திட்டத்தை வந்து 2024 விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. எப்படி விரிவாக்கம் பண்ணியிருக்காங்கன்னா, ஆல்ரெடி எப்படி இருந்துச்சு அப்படின்னா அரசு பள்ளிகளில் பயிலும் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்த பெண்கள் உயர்கல்வி பெறும்போது மாதம் 1000 ரூபாய் பெறுறது. இப்போ 2024 என்ன விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அரசு உதவி பெறும் பள்ளிக்கும் இந்த திட்டத்தை வந்து கொண்டு போயிருக்காங்க. ஸ்பேடெக்ஸ் PSLV C60 இது வந்து 24 செயற்கைக்கோள் வந்து கொண்டு போகிறது. பாம்பன் ரயில் பாலம் 1914 வந்து கட்டுனாங்க. இப்போ அந்த பாலம் வந்து பழுதடைந்தனால புதிய பாலம் வந்து யார் கட்டுறாங்க அப்படின்னா எந்த நிறுவனம்? ரயில் விகாஸ் லிமிடெட். உலக ரேபிட் செஸ் சாம்பியனில் வந்து பெண்கள் பிரிவில் சாம்பியன் பட்டம் பெற்றவர் யார் அப்படின்னா ஹொனேரு ஹம்பி. CRPF தலைமை இயக்குநராக சமீபத்தில் நியமிக்கப்பட்டவர் விதில்குமார் IPS. Jimmy Carter அப்படின்றவர் வந்து அமெரிக்காவில் இறந்துருக்காங்க. இவங்க யார் அப்படின்னா 39வது அமெரிக்க அதிபர். HADR அப்படின்னா என்ன அர்த்தம்னா humanitarian assistant and disaster relief. RBI கவர்னராக 1982 1985 பதவி வகித்தது யார் அப்படின்னா டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள். பிரதம மந்திரி சுவமித்வா திட்டம் அப்படின்றது வந்து 24 ஏப்ரல் 2020 வந்து கொண்டு வந்தாங்க. இது என்னன்னா அந்த இது கிராமப்புற இருக்கிற அந்த நிலங்களில் வச்சு அதை வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியாக வச்சு இது பேங்க்ல வந்து லோன் வாங்கிக்கலான்றது தான் இந்த திட்டம். இப்போ என்னன்னா அந்த சொத்து அந்த இருக்கிறதுக்கு ஒரு அட்டை வந்து கொடுக்குறாங்க. அந்த அட்டையை வச்சு கூட நம்ம வந்து பேங்க்ல வந்து லோன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ணல் அம்பேத்கர் வணிக சாம்பியன் திட்டம். இந்த திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா SC ST வகுப்பினருக்கு சிறு குறு நடுத்தர தொழில் செய்கிறவங்களுக்கு 1.5 கோடி வரைக்கும் இதில் வந்து அவங்களுக்கு வந்து மானியம் வந்து தராங்க. இந்த மானியத்தை வந்து ரெண்டு விதமாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து 35% அதாவது மூலதனமாக கேஷாக கொடுத்துருவாங்க. 65% வந்து அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக தருவாங்க. இதில் வந்து 6% வந்து வட்டி வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது அயோத்தியதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம் 2023. இதுவும் வந்து SC ST பிரிவினர்களுக்கு, அதாவது அவங்க குடியிருப்பு பகுதிகளில் வந்து மேம்படுத்துறதுக்கு, அதாவது ரோடு போடுறதா இருக்கட்டும், இல்லை கழிப்பறை வசதிகளாக இருக்கட்டும், இல்லை தெரு லைட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறதுக்காக இந்த திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் தொல்குடி திட்டம். இது எதுக்கு அப்படின்னா பழங்குடியினர், குறிப்பாக வந்து பட்டியலிடப்பட்ட பழங்குடியினரை வந்து மேம்படுத்துறதுக்காக அவங்களோட பகுதிகளை வந்து அந்த மேம்பாட்டு வசதிகளை செய்து கொடுக்குறா. வீடு கட்டி கொடுக்கறது, ரோடு போடுறது, குடிநீர் குழாய்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த திட்டத்தில் வந்து நிறையாவே இருக்குது. அதாவது தொல்குடி திட்டம் அப்படின்றது அது கீழே நிறையா திட்டத்தை வந்து கவர்மெண்ட் வந்து இப்போ செயல்படுத்திக்கிட்டு வராங்க. சாகர் மாலா திட்டம் அப்படின்னா இந்த திட்டம் என்னன்னா, அதாவது நம்ம இந்தியாவோட இந்த ஹோஸ்ட் லைன் இருக்குல்ல, கடற்கரையோர பகுதிகளில் வந்து அதாவது அதோட போக்குவரத்தை வந்து மேம்படுத்துறதுக்காக கொண்டு வரப்பட்டதான் சாகர் மாலா திட்டம். இந்த திட்டத்தின் கீழே வந்து NMHC, அதாவது நேஷ்னல் மேரிடைம் ஹெரிட்டேஜ் காம்ப்ளெக்ஸ் எங்கே அமைக்கிறாங்கன்னா லோத்தல். லோத்தல் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. லோத்தல் வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தோட தொடர்புடைய, அதாவது சிந்து சமவெளி நாகரிகத்தின் ஒரு துறைமுகமாக இருந்த பகுதி. அந்த பகுதியை வந்து மேம்படுத்தி அதை வந்து ஒரு ஹெரிட்டேஜ் சைட்டாக வந்து மாற்றுறதுக்கு வந்து பிளான் பண்ணுறாங்க. Okay, thank you friends.